அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இப்போது ஆச்சி வீட்டில் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து எங்கள் ஆச்சி வந்து மலேசியா கிளம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் பாட்டிக்கும் வந்து ஆறு மாதத்து ஃபாத்தியா, அதுக்கப்புறம் மொதல் நாள் ஆறு மாதத்து ஃபாத்தியா பாட்டி அம்மாவுக்கு, எங்கள் அத்தாக்கும் வந்து மறுநாள் நாற்பது ஃபாத்தியா, ரெண்டு நாள் வீடியோவையும் சேர்த்து இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மதியானம் சாப்பாட்டுக்காக தால்ச்சா கறி சோறு எல்லாம் ஆக்கி வெளியில் கொடுக்கறதுக்காகவும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் ஆச்சி வீட்டில் கொல்லையில் பார்த்தீங்கன்னா கடாரங்கா இருக்குது. ஆச்சி வீடு கிடையாது, ஆச்சியோட நாத்தனார் வீட்டில் தான் வந்து சாப்பாடு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா கடாரங்கா மரம் இருந்துச்சு. சரி உங்கள் உங்களுக்கும் காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். கடாரங்காவில் பார்த்தீங்கன்னா ஊறுகாலாம் போட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். கடாரங்காய் ஊறுகாய் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் சாப்பாடு கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. பிளாஸ்டிக் கவர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது தான், எமர்ஜென்சிக்காக நாங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியானம் சாப்பிட்றதுக்காக எல்லோரும் சாப்பிட பந்தி எல்லோரும் உட்காந்தாச்சு. ஃபேமிலியோடு சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே வந்து செம்மையாக ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோ எடிட் பண்ணி பேசிகிட்டு இருக்கும் போது இங்கே வந்து எங்கள் ஊரில் மழை பெஞ்சிட்டு இருக்குது. அந்த சவுண்டு கூட உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன்.
சின்ன வயசில் வந்து ஃபாஸா ஃபைலான்னு இது வெடிச்சா ஃபாஸு, வெடிக்கலைன்னா ஃபைலு அப்படின்னு சொல்லிட்டு விளாடுவோம். சத்தம் கேட்குதா? பட்டு நீங்கள் விளாண்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கிளைமேட்டு செம்மையாக இருக்குது பாருங்க.
அழகா தான் இருக்கு.
தென்னை மரம் செம்மையாக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. அப்படியே பாருங்க, எல்லாம் வெடிச்சிருச்சு போல. இருக்கும்போது இது வந்து சுண்டைக்காய் செடி இருக்கு பாருங்க, பூ வச்சிருக்கு.
சுண்டைக்காய்லாம் எங்கே இருந்துச்சு?
சுண்டைக்காய் வந்து இதோ இருக்கு பாருங்க. சுண்டைக்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. எங்கேயாவது நீங்களும் பார்த்தீங்கன்னா பறித்து சா பொரியல் பண்ணி சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லாம் வந்து செம்மையாக விளையாண்டுட்டு இருக்காங்க. என்ன விளையாண்டுருக்கா விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரி உரி தேங்காய் உள்ளே வச்ச நாத்தங்காய் அடுத்த வீட்டுல அந்திரி குண்டா சட்டி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. இந்த விளையாட்டு நீங்கள் விளையாண்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் விளையாண்டுருக்கோம். நான் சின்ன வயசுலலாம் வந்து நிறையா டைம் விளையாண்டுருக்கேன். நைன்டீன் கிட்ஸுக்கெலாம் தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி நீங்கள் விளையாண்டுருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து பப்புடு போடும்போது ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு எங்களுக்கு பப்புடு கிடைக்குமா, அவங்களுக்கு முன்னாடியே சொல்லணுமா, இல்லை உங்கள் வீட்டில் வந்து வாங்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டு தருவேன், வீட்டிலலாம் போட்டு வச்சுக்க மாட்டேன். ஆர்டர் கொடுத்தா மட்டும்தான் நான் போட்டு தருவேன். வீட்டில் தான் வந்து வாங்கிட்டு போவாங்க. நான் வந்து உங்கள் மெயில் ஐடி கேட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் இப்போதைக்கு பப்புடு போட முடியாது, ஏன்னா இதுக்கப்புறம் மழை காலம்தான். இன்ஷால்லா நான் அதுக்கு அப்புறமா நான் போடும்போது நான் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். சொல்லும்போது முன்னாடியே நீங்கள் ஆர்டர் கொடுக்கணும். உங்களுக்கு இத்தனாந்தேதி தேவை, பத்தாந்தேதி தேவைன்னா நீங்கள் ஒரு அஞ்சாந்தேதியே சொன்னால் தான் எனக்கு வந்து போட்டு ரெடி பண்ணி தர முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆச்சி வந்து இப்போது திருச்சி ஏர்போர்ட்டில் தான் வந்து ஃப்ளைட்டு அங்கே போகிறதுக்காக இப்போ கிளம்பிட்டாங்க, மலேசியா போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்து எங்கள் ஆச்சி சிந்தாவை பார்க்க போகிறாங்க. ஓகே, இப்போ நம்ம ஆச்சியை அனுப்பி விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீட்டில் எங்கள் வீட்டில் வந்து அத்தாக்கு நாற்பது ஃபாத்தியா ஓதுறதுக்காக சாப் தால்ச்சோறு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். மூணு பேருக்கு வெளியில் சாப்பாடு கொடுக்கறதுக்காக. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து கேஸ்லேயே வந்து தால்ச்சா வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கறி வந்து பொரிச்சிட்ருக்குறோம். இப்போ ரெடி பண்ணிவிட்டு சீக்கிரமாக ரெடி பண்ணிவிட்டு ஃபாத்தியா ஓதி வெளியில் சாப்பாடு கொடுத்துற வேண்டியதான். இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து வெத்தலை மாதிரி ஒரு இலை காட்டி ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன், ஆட்டுவள்ளி கிழங்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பிஞ்சு வச்சிருக்கு பாருங்கள். அங்கங்கேயும் வந்து வருஷம் வருஷம் வந்து க கொடி இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம காய் கிழங்கு வந்து பறிக்கும் போது தெரியாமல் கீழே உழுவுறது வந்து தன்னாலே வந்து அந்தந்த வருஷத்துக்கு வந்து முளைச்சி வந்துடும். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு இடத்துல வந்து எப்படி பிஞ்சு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் பெருசானதும் பிக்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே வந்து இங்கே ஒரு செடி முளைச்சிருக்கு, அதுக்கப்புறம் அந் அதுக்கிட்ட ஒரு செடி முளைச்சிருக்கு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் வந்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. வெளியே மழை வேற தூறிட்டு இருக்கு, அதனால சீக்கிரமாக வச்சு வெளியில் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சிட்ருக்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி பண்ணியாச்சு. இப்போ போயிட்டு கொடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆச்சி வந்து திருச்சி போயிட்டாங்க. இப்போது போட்டிங்க்காக நிற்கிறாங்க. எங்கள் ஆச்சிக்கு பார்த்தீங்கன்னா சும்மாவே சாதாரணமாகவே செம்மையாக பயப்படுவாங்க. வண்டியெல்லாம் பைக்கெல்லாம் வேகமாக போனால் செம்மையாக பயப்படுவாங்க. லா இலாஹா இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஓத ஆரம்பிச்சிருவாங்க. ஃப்ளைட்டில் போகும்போது எப்படி போக போறியோ அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கிளா கலாய்ச்சி விட்ருக்கோம். ஒரு வழியாக அவங்க போய் இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனும் பண்ணிட்டாங்க. நல்லபடியாக போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்கள், எங்கள் ஊரில் வந்து எப்படி இன்னைக்கு மழை பேஞ்சிட்ருக்கு, உங்கள் ஊரில் பெய்யுதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய்.